ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு யார் யார் போய் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் போடுறேன். போனோடனே டோக்கன் கொடுப்பாங்க, டோக்கன் கொடுப்பாங்க. அது வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சிறப்பு தள்ளுபடி ஆப்பிள் ஷாப்பில். இதை எடுத்துகிட்டு போய் டோக்கன் பண்ணிங்கன்னா பத்து பர்சன்ட் தள்ளுபடி எது வாங்கினாலும். அதுக்கப்புறம் அந்த ஷாலாம் நூறுரூவா, நைட்டிலாம் முந்நூறுரூபா எல்லாமே வாங்கினேன். என் பொண்ணுக்கு தான் நான் நைட்டி வாங்கினேன். அதுக்கப்புறம் நாகூர்லேருந்து தான் வந்து கடை போட்டிருந்தாங்க. எல்லாம் பெண்கள் மட்டும்தான், ஆண்கள் காலர் கிடையாது. அப்புறம் ப்ரூச்சு, அத்தரு, அப்புறம் அந்த தோடு எல்லாமே நான் வாங்கியிருந்தேன். பின்னாடி என் மாமா நல்லா சவுண்டு விட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து ஹோம்மேட் தான். சாப்பிட்ற பொருள் எல்லாமே ஹோம்மேட் தான். வெளியிலேருந்து எதுவுமே இல்லை. எல்லாமே பெண்கள் மட்டும்தான் செய்கிற தொழில் இது. போய் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். வீட் நெய்லாம் வீட்டு நெய் நல்லா வாசமாக இருக்குது. அங்கேயே சாப்பிட்டு பார்த்துட்டு தான் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வாங்கியிருக்கலாம். அப்புறம் நான் ஏபிசிடி மாலும் மொள குழம்பு மிளகாய் தூள்லாம் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.